முருகனுக்கு கந்த சஸ்டி விரதம், அந்த விரதம் நாம சரியா இல்லாம இருந்தோம் அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? உண்மையான நிகழ்வுங்க. இதை சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, முருகன் எந்த அளவு சக்தியோட நம்மளை எதிர்பார்த்து தாம் பிள்ளைகளை எதிர்பார்த்து அனுசரிச்சு வர்றாருங்கிறதுக்கு இது ஒரு சான்ற அமையம். சாதாரணமா காப்பை கட்டிட்டு 7 நாள் விரதம், நம்ம பாட்டுக்கு கந்த சஷ்டி விரதம்னு நாம பாட்டுக்கு இருந்துடக்கூடாதுல. அதுக்காக இந்த பதிவை உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்ன உண்மையான நிகழ்வு அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க. வருஷ வருஷம் தவறாம அந்த முருகனுக்கு அந்த கந்த சஷ்டி விரதம், உடம்பு முடியாம இருந்தாலும் விரதம் பிடிச்சிருவாங்க. 7 நாள் 6 நாள் கடுமையா சூரசம்ஹாரம் வரைக்கும் அன்று இரவு சாப்பிடாம சூரசம்ஹாரம் அந்த மாலை இரவு விரதத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. இதுதான் பல வருடங்களாக அந்த அம்மா கந்த சஷ்டி விரதம் இருந்து வந்திருக்காங்க. அப்ப அந்த அம்மா வந்து அந்த முருகனுக்கு மிக நெருக்கமான ஒரு பக்த. ஏன் அப்படின்னா, உள்ளன்போட என் புள்ள வருஷ வருஷம் என்ன தவறாம என்ன நினைக்குது, எனக்கு விரதம் பிடிக்குது, எனக்காக அணுநொடியும் என்னைய நினைக்குது, என் பேரை நாவல உச்சரிக்குது அப்படின்னு அந்த அம்மா அந்த முருகனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பக்தையா காட்சி அளிக்கிறாங்க. முருகனும் எதிர்பார்த்து நிக்கிறாரு அந்த அம்மாவை. எப்ப என் பிள்ளைய எனக்கு விரதம் பிடிக்கும் அப்படின்னு முருகன் யாரு ஆறு உடையப்பேன் கந்தேன் கடம்பேன் கதிர் வேலன் வெற்றிவேல் முருகன் வீரவேல் முருகன் ஞானவேல் முருகன் தமிழ் கடவுள் முருகன் ஆறுபடை வீட்டையும் அடைக்காலும் தமிழ் கடவுள் முருகன் காத்திருக்காரு தாம் பிள்ளைகளுக்காக. தாம் பிள்ளைய எப்போது விரதம் பிடிச்சு சாமிக்கு விரதம் பிடிச்சா எல்லா பிள்ளைகளும் வருங்கல்ல. அப்ப எல்லா பிள்ளைகளையும் அந்த சன்னிதானத்துல தான் எல்லையில அந்த பிள்ளைகளை பார்க்கலாம்ல, அந்த மகிழ்ச்சி தான், வேற ஒண்ணும் இல்ல. அப்ப எதிர்பார்த்து நிக்கிறாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, நாளைக்கு கந்த சஷ்டி விரதம், இன்னைக்கு அமாவாசை. அப்ப என்ன பண்றாங்க, முத நாள் அமாவாசை விரதம் அவங்க எப்பயுமே விடுறதுதான். அமாவாசை விரதம் விட்டு முன்னோர்களை நினைச்சு நல்லா அப்பளம் பாயாசத்தோட அறு வகை காய்கறியோட அந்த விரதத்தை முடிச்சுட்டு மறுநாள் கந்த சஷ்டி கவசம் அந்த விரதத்தை அந்த அம்மா தொடங்கணும். அப்ப அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அமாவாசை விரதம் முடிஞ்சு எல்லாம் நல்லா விரதத்தை நல்லா பூர்த்தி பண்ணிடுறாங்க, நல்லா நிவர்த்தி பண்ணிடுறாங்க. சரியான அன்னைக்கு வேலை, வீடு வாசலை கழுவி வீடு வெள்ளை அடிச்சு எல்லாம் முருகனுக்கு விரதம் பிடிக்கணுமே. அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரியா பயங்கரமான ஒரு உடல் அலுப்புல அன்று அமாவாசை விரதத்தை அவங்க முன்னோர்களுக்கு நிவர்த்தி செய்யறாங்க. சரி, அன்னைக்கு முடிஞ்சிருது இரவு, உடம்பு ரொம்ப அலுப்பா இருக்கிறதுனால உறங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில கந்த சஷ்டி விரதம் பிடிக்கணும், அதிகாலையில பிடிக்கணும். அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க, இரவு ஒரு 8 மணிக்கெல்லாம் உறங்கின பின்பு அதிகாலை ஒரு 3:30 3:30க்கு மேல அவர்களுக்கு விழிப்பு தட்டுது, எந்திரிச்சிடுறாங்க. பசி, முத நாள் வேலை வீடு வெள்ளை, அந்த காலத்துலலாம் ஆள் வச்செல்லாம் வீடு வேலை செய்ய மாட்டாங்க. அதை சுண்ணாம்பு வாங்கி அப்படியே ஒரு ஏழ்மையான ஒரு அம்மா தான், ஒரு ஏழ்மையான குடும்பம் தான், பிள்ளைகளோட குடும்பத்தோட முருகனுக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கிற குடும்பம் தான். அப்ப கையில தான் வெள்ளை அடிச்சு வீடை கழுவி எல்லாம் அவங்க தான் வேலை பார்க்கணும். அப்ப அந்த அலுப்புல அந்த அதிகாலை 3:30 எந்திரிச்சோன்னே அவங்களுக்கு சரியான பசி, சரியான பசி. அவங்க என்ன பண்றாங்க, நம்ம காலையில நாம விரதம் பிடிக்கணும், இனி 6 நாளைக்கு அப்ப முருகனுக்கு நாம விரதம் பிடிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அவங்களுக்கு பசி, பயங்கரமான பசி, பயங்கரமான பசி. அதாவதுங்க அது ஒரு சோதனை தான். முருகன் சோதனையை கொடுப்பாரு. அந்த சோதனையில நாம எப்படி நிக்கிறோம், அவரை எப்படி வணங்கி வர்றோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல ரொம்ப முதன்மையானது. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, பசி பசி முடியல, கண்ணை கட்டுது. அந்த அம்மா அதிகாலையில் 5 மணிக்கு மேல குளிச்சு மறுபடியும் அவரை போய் கும்பிட்டு அதிகாலையில கங்கணத்தை கட்டி விரதத்தை பிடிக்கணும். அப்ப என்ன பண்றாங்க அந்த அம்மா, அடுப்படியில போய் பார்க்கும்போது, சமையலறையில பார்க்கும்போது நேத்து அவங்க சமைச்ச அந்த சமையல் எல்லாமே சாப்பாடு, அதே சமயம் அப்பளம், பாயாசம், காய்கறி எல்லாம் இருக்கு. அந்த அம்மாவுக்கு சரியான பசி. அப்ப என்ன பண்ணுது அந்த அம்மா, அந்த இடத்துல அந்த அம்மா செய்யற ஒரு சின்ன பிழை தான். எப்படி பிழை அப்படின்னா, நாம இன்னும் காப்பு கட்டல, இன்னும் விடியல அப்படின்னு என்ன பண்றாங்க அந்த அம்மா, பசியா இருக்கு, ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னா அந்த அம்மா அந்த வீட்டுல இருக்கிற பாயாசம், ஒரு டம்ளர் பாயாசத்தை 4 மணி போல, அதிகாலை 4 மணி போல பாயாசத்தை குடிச்சிடறாங்க. அவங்களுக்கு தெரியல, இன்னும் இருட்டாதானே இருக்கு, நம்ம விடியணும்னா விடிஞ்சாத்தானே நாம சஷ்டி விரதம் நாம ஆரம்பிக்கணும், முருகனுக்கு நாம இருக்கணும் அப்படின்னு அந்த காலையில அந்த அதிகாலை 4 மணிக்கு ரொம்ப பசியா இருக்கிறதுனால அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த பாயாசத்தை எடுத்து குடிச்சிடுறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் 5 மணிக்கு மேல, 5 மணிக்குள்ள அப்படியே நல்லா குளிச்சு கிழிச்சு நல்லா வீட்டுல நல்லா சாம்பிராணி புகையை போட்டு நல்லா எல்லாத்தையும் விளக்கி பாத்திரம் உணவு பொருள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நல்லா முருகனுக்கு மணக்க மணக்க அந்த இடத்துல நல்லா தீபம் போட்டு நல்லா அழகா சாம்பிராணி காட்டி நல்லா வீட்டுல அவரை பரிபூரணமா கும்பிட்டு முருகனுக்கு ஒரு தேங்காய் வாழைப்பழம் அப்படியே எடுத்து அந்த முருகன் கோவில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு காப்பு கட்டணும்னு கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போய் நல்லா முருகனை பரிபூரணமா மனசு இழைக்க இழைக்க, மனசு இறைக்க இறைக்க அந்த சாமியை பாக்குறாங்க, வணங்குறாங்க. வணங்கி காப்பு பரிபூரணமா கட்டுறாங்க. காப்பை கட்டிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. முருகன் எப்படி வருஷ வருஷம் என் பிள்ளை எனக்காக வரும், எனக்காக 7 நாள் வருஷத்துல 7 நாள் 6 நாள் முழுமையா எனக்காக என் பிள்ளை விரதம் பிடிக்கும் அப்படின்னு ஏங்கி நின்ன முருகன் அந்த இடத்துல என்னத்தா காலையில வரும்போதே வயிறு நிறைய பாயாசத்தை நிரப்பி நீ எனக்கு விரதம் பிடிக்க வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபக்குறிய காட்டி விட்டார். கோபமா, அன்பா கோபமா பார்ப்போம்ல, அன்பா செல்லமா கோபத்தோட நம்ம பிள்ளைகளை அரட்டுவோம்ல, அது மாதிரி ஒரு அரட்டு அந்த அம்மா மேல விழுந்துருச்சு.
அதோட பாதிப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த அம்மா விரதம் பிடிச்ச நாள்ல இருந்து அடுத்த 5 நாட்கள் அந்த அம்மாவுக்கு வயிற்று வலியும் வயிற்றாலையும் வயிறு கோளாறு ஏற்படுது. அப்ப இந்த இடத்துல எப்படி தாம் பிள்ளை வரும், இவ்வளவு வருஷமா வரும்னு நெருக்கமா இருந்த தன்னுடைய பக்தைய காத்து காத்து இருந்த முருகன் ஏங்கி எதிர்பார்த்து நின்ன அந்த பக்தை வரும்போதே வயிறை நிரப்பி வந்தது. அந்த இடத்துல ஒரு சின்ன கோவக்குறி, அன்பான கோவக்குறியா மாறினதுனால அந்த இடத்துல அந்த அம்மா பட்ட வேதனை வயிறு வலி. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம குலசாமி அதே சமயம் முருகன் அவருக்கு விரதம் பிடிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப துடியா நாம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த உண்மையான நிகழ்வு. 7 நாள் கந்த சஷ்டி 7 நாளும் நம்ம துடியா இருக்கணும், முருகனை நம்ம முழுமையா அர்ப்பணிக்கணும், அந்த விரதத்தை அவருக்கு சமர்ப்பணம் செய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த உண்மையான நிகழ்வை முருக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.